Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வதந்தி அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் வந்து அமேசான் பிரைம்ல வந்தது. ரொம்ப அருமையான வெப் சீரிஸ். அது வந்து ஒரு பெண்ணுடைய டெத்து, அதை யார் பண்ணாங்கிற கண்டுபிடிக்கிறது தான் அந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் தான் அந்த படம். எஸ்ஜே சூர்யா நடிச்சிருப்பாரு. அதுல வெலோனிங்கிற கேரக்டர்ல அந்த மெயினான ரோல்ல வந்து சஞ்சனா அப்படிங்கிற நடிகை நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சஞ்சனா வந்து இப்போ வந்து உலகநாயகன் Kamalhaasan நடிக்கக்கூடிய Maniratnam இயக்கக்கூடிய படத்துல வந்து Thuglife படத்துல வந்து Maniratnam த்துடைய அசிஸ்டன்ட் டைரக்டரா அவங்க வேலை பார்க்குறாங்க. இப்ப லேட்டஸ்டா லப்பர் பந்து அப்படின்னு ஒரு படத்துடைய மூவி ப்ரொமோஷன் நடந்தது. அதுல ஹரிஷ் கல்யாண் ஹீரோவா நடிக்கிறாரு. அதுல அந்த டீமோட அந்த படத்துல சஞ்சனாவும் நடிக்கிறாங்க. அவங்க வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆமா, நான் அந்த படத்துல வந்து ஒரு ஏடியா ஒர்க் பண்றேன், அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றேன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னொரு தகவல் என்னன்னா, இவங்க வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய மகளாக இந்த படத்துல நடிக்கிறாங்கிற மாதிரி ஒரு அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். படம் வர்றப்ப நமக்கு படம் வர்றதா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் உறுதி செய்யப்படும். நேத்திக்கு நடிகை Amala அக்கினேனி, நாகார்ஜுன் ஒய்ஃப் Amala வுடைய பிறந்த நாள். Amala வந்து தமிழ்ல ஏராளமான படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய நடிகையா இருந்தாங்க. அதுல வந்து ஒரு நிருபர், அதாவது இது ஒரு பழைய பேட்டி, அந்த பேட்டி நான் அது சம்பந்தமா நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். இப்ப லேட்டஸ்டா அதுதான் இப்ப ட்விட்டர்ல வந்து ஃபுல் ட்ரெண்டா ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது Amala ட்ட கேட்கறாங்க, Rajinikanth ஐ பத்தி கேட்கறாங்க. Rajinikanth அந்த காலத்துல ஒரு முக்கியமான நடிகரா இருந்தாரு, சரி அதை விட்டுருவோம், நான் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி பேசுறேன். அதாவது Rajinikanth ஐ பத்தி கேள்வி கேட்கறாங்க, Rajinikanth ஐ பத்தி ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு அவங்க வாலண்டியரா நான் Kamalhaasan ஐ பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு, கமல் சார் வந்து என்ன எப்படிப்பட்ட நடிகர், எப்படி அவங்களுடைய கேரியரையே மாத்தினாரு. அதாவது அதுக்கு முன்னாடி Amala வேற, அந்த Pushpak படத்துக்கு அப்புறமான Amala வேற. Pushpak, Sathya, Vetri vizha இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் உலகநாயகன் Kamalhaasan ஓட அவங்க நடிச்சிருக்காங்க. Pushpak படத்துல ஒவ்வொரு காட்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் அவர் சம்பந்தம் இல்லாத காட்சியா இருந்தாலும் இந்த காட்சியில எப்படி வந்து நடிக்கணும், என்ன மாதிரி காஸ்டியூம் இருக்கணும், எப்படி மேக்கப் போட்டுக்கணும். அதாவது இவங்க பயங்கர மேக்கப் போட போயிருக்காங்க. கமல் சார் சொல்லியிருக்காரு, போய் சோப்பு போட்டு மூஞ்சியை கழுவிட்டு வாங்கன்னு இருக்காரு. இது போதும், நீங்க ஆல்ரெடி அழகா தான் இருக்கீங்க, இந்த கேரக்டருக்கு இப்படிதான் பண்ணணும், இது வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கணும், இதை வந்து பயங்கரமா நீங்க மேக்கப்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு காட்சிக்கு முன்னாடி எப்படி தயாராகணும், இதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் டோட்டலா அவங்களோட கேரியரே மாறிடுச்சான்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய காஸ்டிங் சென்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து மற்றவங்க நடிக்கிறத பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு காட்சிக்கு வந்து எப்படி அதை தயாராகணும், அதை எப்படி நம்ம இன்வால்வ் ஆகணுங்கிற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே உலகநாயகன் Kamalhaasan கத்துக்கிட்டேன். அது Pushpak இருக்கட்டும், Sathya வா இருக்கட்டும், அந்த படங்கள் மூலமாக நான் கத்துக்கிட்டேன். அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவம். உலகநாயகன் Kamalhaasan ஒரு மகா கலைஞன், எனக்கு ஒரு வகையில குருநாதர்னு அவங்க சொல்லிட்டாங்க. நீங்க என்னுடைய படங்களை ரெண்டா பிரிக்கலாம், கமல்ஹாசனோடு நடிப்பதற்கு முன், அவரோட நடித்த பின் அப்படின்னு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை ரொம்ப அழகா அவங்க எடுத்து சொன்னாங்க. டைரக்டர் பிரேம்குமார், meiyazhagan படத்துடைய இயக்குனர், அவர் வந்து இப்போ ஒரு பேட்டியில வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுடைய mahanadhi பத்தி சொல்லியிருந்தாரு. அதாவது கண்ணாலேயே நடிக்கிறது, அந்த அவருடைய பெண் வந்து சோனா காஞ்சியில் இருக்கிறப்ப அவங்கள கூட்டு வர்ற அந்த காட்சியில டயலாகே இருக்காது, கண்ணாலேயே பேசியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு காட்சி எப்படி எடுத்தாங்கன்னே தெரியல அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் பல பேர் மகாநதியை திரும்பி பார்த்து அது சம்பந்தமான பதிவுகள்லாம் ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப நாளா ஒரு பதிவு தேடிக்கிட்டு இருந்தேன், ஒரு பேட்டி, அதாவது mahanadhi கமல் ஒரு காலை நேர சந்திப்பு, நம்ம மதன், பத்திரிகையாளர் மதன் ஜூனியர் விகடன்ல அவரும் உலகநாயகன் கமலும் சந்தித்த ஒரு பேட்டி வந்து என்னால மறக்க முடியாத ஒரு பேட்டி. ஸோ அது இப்ப என் கையில கிடைச்சிது. அதை வந்து இந்த நேரத்துல அதை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மதன் கேள்வி கேட்கிறாரு, கமல், மகாநதியில் நீங்கள் காட்டியிருக்கிறது சற்று வித்தியாசமான பரிமாணம். முன்னே பின்னே கொஞ்சம் இடையே இருந்தாலும் தோல்விக்கு இரையாயிருப்பீங்க. வெயிட்டான சப்ஜெக்டையும் கையில வச்சுக்கிட்டு அதே சமயம் ஜாக்கிரதையாகவும் அடியெடுத்து வச்சு நீங்க முன்னேறி இருக்கீங்க என்பதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, கங்க்ராட்ஸ் அப்படிங்கிறாரு. கமல் வந்து thank you, 4 fight 4 dance உள்ள படங்களைத்தான் ஜனங்க ரசிக்கிறாங்க, அதுதான் நல்லா போகுதுன்னு பேசிக்கிட்டே அதே குட்டையில் இருக்கிற சினிமாக்காரங்க தான் நம்ம ஊர்ல அதிகம். இவங்களுக்கு வேற மாதிரி படம் எடுக்க தெரியாதுங்கிறதை ஒப்புக்காமல் பழிய தூக்கி சுலபமா ஜனங்க மேல போட்டுடுவாங்க. ஆனா நம்ம ஜனங்க யாரும் செம்மறியாட்டு சிண்ட்ரோம்ல இருக்கிறது இல்லை. உண்மையிலேயே நல்ல சப்ஜெக்டில் வித்தியாசமான கதையம்சம் உள்ள படங்கள் வரும்போது ரசிக்கிறாங்க. மகாநதியை பொறுத்தவரையில் அது ஒன்றும் இமாலயமான அளவிலான வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் தமிழில் வர்ற ஃபார்முலா படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு படம் வரும்போது அதுவே மாறுபட்ட இலக்காகி அதிகமான வரவேற்பு கிடைக்கிறது. மதன், மகாநதியை எப்படி நீங்க விமர்சனம் பண்ணுவீங்க? என் மற்ற சாதனை படங்களோடு சேர்த்து வச்சு மகாநதியை டெக்னிக்கலாக பார்த்தால் அந்த படங்களோட தரத்துக்கு இதனால் ஈடு கொடுக்க முடியாது. அதிர்ஷ்டவசமாக இந்த படத்தை யாரும் ரொம்ப கிரிட்டிக்கலா பார்த்தில்ல. அதே சமயம் ஒரு சாதாரண ரசிகனுக்கு இது ரொம்ப எஜுகேட்டிவ் மூவி. ஆனந்த விகடன் விமர்சனத்துல எழுதியிருந்த மாதிரி ஒரு சின்ன தவறான ஸ்டெப்பால நல்ல மனுஷன் வாழ்க்கையும் கூட எப்படி தலைகீழா மாறிடும் அப்படிங்கிற பாடத்தை கத்து தர்ற படம். எல்லார் மனசையும் பாதிக்கிற மாதிரி என்னையும் இந்த படம் உணர்ச்சி பூர்வமா தான் வென்று இருக்கு. மதன், mahanadhi கதை எப்படி உருவாச்சு?
கதையை விட ஒரு கதை சுருக்கத்தை கையில வச்சுக்கிட்டு அது மேல நாங்க நடத்தின டிஸ்கஷன் சுவாரஸ்யமானது. நான், டைரக்டர் சந்தான பாரதி, ராக்கி ரங்கராஜன் 3 பேரும் இதோ எங்க ஆபீஸ் மாடி ரூம்ல பேசிதான் மகாநதியை கொஞ்சம் கொஞ்சமா முழுமைப்படுத்தினோம். நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒட்டு கேட்டிருந்தா 3 விரோதிகள் உட்கார்ந்து சண்டை போடுற மாதிரி தோணி இருக்கும். அந்த அளவுக்கு உறக்க கத்தி விவாதம் பண்ணியிருக்கோம். கடவுள் இல்லைன்னு கிருஷ்ணசாமி கேரக்டர் சொல்லுதுன்னு நான் சொன்னா ராக்கி இடைமறிப்பார். நீங்க மனசால நாத்திகர், உங்க சொந்த கருத்தெல்லாம் கேரக்டர் மேல நுழைக்க கூடாதும்பார். நான் உடனே இந்த கருத்து எந்த விதத்துல மதத்தோட சம்மந்தப்படுதுன்னு கேட்பேன். கிருஷ்ணசாமியோட பொண்ணு சின்னதா இருக்கே, வெங்கடாஜலத்தால கெடுக்கப்பட்டு விபச்சாரத்துல போய் விழுந்துடுறதா சொல்றீங்க, அப்போ பொண்ணு பெரியவள் ஆயிட்டான்னு ராக்கி திடீர்னு கேட்பார். அப்புறம்தான் பொண்ணு பெரியவரா சீனை கோடிட்டு காட்டினோம். இப்படி 3 பேரும் பேச பேச சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு முடிவானதுதான் mahanadhi கதை. மகாநதிக்காக நான் சொன்ன கதையே வேற அப்படின்னு கமல் சொல்றாரு. அப்ப அந்த கதையை வந்து ஜூனியர் விகடன் வாசகர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கிறாரு. என் ஒரிஜினல் கதைப்படி நார்மல் இளைஞன் ஒருத்தன் ஹீரோ. அவனுடைய சித்தப்பா ஒரு இன்கம் டாக்ஸ் அதிகாரி. தன் நண்பன் கேட்டுக்கிட்டதுக்காக அந்த சித்தப்பாட்ட இருந்த ஒரு பேப்பரை திருடி தந்துட்டு சிக்கல்ல மாட்டிக்கிறான். ஜெயிலுக்கு போறான். அவன் ஜெயிலுக்கு போறதுக்கு முந்தி அவனுக்கு மோதிரம் எல்லாம் கொடுத்து காதலிச்ச பொண்ணு கூட இப்ப அவங்கிட்ட இருந்து ஒதுங்கிடுறா. அவனுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு அவன் பாட்டி. அடிக்கடி ஜெயில வந்து பாக்குறாங்க. ஜெயில பல அனுபவங்கள் அவனுக்கு வெளியே வரும்போது திருட்டு கொள்ளைகளை எப்படி திட்டமிடுறதுங்கிறதுல டாக்டரேட் வாங்குற அளவுக்கு அறிவோட வர்றான். பெருசா ஒரு தப்பு செய்யாம உள்ள போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தவன் வெளியே வந்து சில கொள்ளை கூட்டங்களுக்காக போலீஸ் கிட்ட மாட்டிக்காம லாகவமா திருடுறதுக்கு பிரமாதமான பிளான்களை போட்டு தர்றான். அதன்படி தந்திரமா கொள்ளையடிக்கிற கும்பல் கடைசி வரைக்கும் மாட்டிக்கிறதே இல்லை. சோ இவன் இந்த கும்பலோட லீடர் அந்தஸ்துக்கு போயிடுறான். எந்த கொள்ளைனாலும் இவன் அதுல நேரடியா ஈடுபட மாட்டான். எல்லா கட்டளைகளையும் பிறப்பிச்சுட்டு அவங்க உழைச்சிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுல உள்ள புத்தகங்களை இவன் எடுத்து தான் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி ஒரு பணக்கார வீட்டில் கொள்ளை நடக்கும் போது இவன் ஒரு பொண்ணை பார்க்க நேரிட்டு காதல் ஆயிடுது. துரத்தி துரத்தி காதலிக்கிறான். அந்த பொண்ணுக்கு கிரிக்கெட் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தை விட்டு தன்னை ஒரு நல்ல கிரிக்கெட் வீரர்னு சொல்ல வைக்கிறான். காதல் ஒர்க் அவுட் ஆனதும் இவன் அந்த கொள்ளை கும்பலோடு தன்னை துண்டிச்சுக்க பாக்குறான். திருட்டு கும்பல் இவனை விடுறதா இல்லை. இப்படி போச்சு கதை. இதை பத்தி பேசின போது இதுல நான் நடிச்சா சரி வருமா அப்படிங்கிற கவலையும் எனக்கு சேர்ந்தே வந்துருச்சு. அந்த கேரக்டருக்கு 19 வயசு பையனா ஆரம்பிக்கணும்.